ஆம், என் பேர் நான் இப்போ வீட்ல இருந்து வந்துட்டு இருக்கேன்.
மயங்கி தினம் தினம் விழுந்தேனே.
Modelinguuu.
நீ என்னென்ன சொன்னாலும் கவிதை.
அப்புறமா வந்து வெப் சீரிஸ் இந்த மாதிரி பண்- சின்ன சின்னதாக பண்ணிட்டு இருக்கேன்.
மங்கை உண்பதில் மனதினை கவருது, மாறன் கனை வந்து மார்பினில் பாயுது.
ஒழுங்கா தானே இருந்தீங்க, திடீர்னு எங்கிருந்துடா வருது இந்த love?
How do I tell you?
Modelinguuu நான் இப்போ வீட்டில் modelinguuu இந்த மாதிரி பண்- சின்ன modelinguuu.
Anyways, I have a problem. ஒரு பொண்ணை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் வேணும். பைத்தியமாக்குறேன்.
பெக்யூலர் கேஸா இருக்கே.
அவளே ஒரு பெக்யூலியர் பொண்ணு தான். நைட்டெல்லாம் ஒரே தலைவலி, டார்ச்சர் பண்றா.
இவனே ஒரு ஹிட், இவனை ஒருத்தி சுத்த விட்டுருக்கா. எந்த ஊர் பொண்ணுனாலும் தெரியுமா?
தமிழ் பொண்ணு தான்.
ரொம்ப ஆழமாக விழுந்துராதீங்க, விழுந்தா கை கொடுக்க யாரும் இல்லைங்க.